இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எபேசியர் 6வது அதிகாரம் 19-20 வசனங்கள். சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்நானாபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் இரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று பவுல் எழுதியிருக்கிறார். மற்றவர்களிடம் சாட்சி கொடுப்பதில் கிறிஸ்தவர்கள் மிகவும் தயக்கம் காட்டுகிறார்கள் என்பதை இத்தனை வருட ஊழியத்தில் நான் கவனித்திருக்கிறேன். பல கிறிஸ்தவர்கள் தங்கள் சொந்த பலத்தினால் கிறிஸ்துவுக்காக நின்று இறுதியில் சோர்வடைந்து போகின்றார்கள். ஒரு சிலரோ மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டு விடுவோமோ என்ற பயத்தால் சாட்சி பகர்வதில்லை. கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நமக்குள் இருக்கும் கிறிஸ்து நமக்கு பேச வார்த்தைகளை தருவார் என்று நம்பி இந்த தடைகளை நாம் கடக்க வேண்டும். பலனளிக்கும் சாட்சியாக இருப்பதற்கான திறவுகோல் என்ன என்று கேட்டால் அதற்கு கீழ்ப்படிதல், அதாவது முழுமையான கீழ்ப்படிதல் என்றுதான் நான் கூற முடியும். நாம் தேவனின் வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படிந்தால் நம்முடைய முயற்சிகள் பலனளிக்கும். ஆகாய் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரை நாம் பார்த்தால், எதிர்ப்பின் காரணமாக ஊக்கமிழந்த இஸ்ரவேலர்கள் தேவாலயத்தை மீண்டும் கட்டும் பணியை 16 ஆண்டுகள் நிறுத்திவிட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்தும் காரணத்தை தேவன் அங்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என நினைத்தார்கள். இது சரியான நேரம் அல்லது சரியான வேலை இல்லை என்று நம்மில் எத்தனை பேர் அதே சாக்கு போக்கை பயன்படுத்தி இருக்கிறோம். நமக்கு உல்லாச பொழுதுபோக்கிற்கும் வெளியில் சாப்பிடுவதற்கும் உலகம் முழுவதும் பயணம் செல்வதற்கும் மற்றும் பல விஷயங்களை செய்வதற்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் சாட்சி கொடுக்க நேரம் இல்லையா என்று கர்த்தரே நம்மை விசாரிக்க கூடும். ஆகவே ஆகாய் 1வது அதிகாரம் 12-14வது வசனத்தில் தேவன் இந்த இஸ்ரவேல் மக்களின் இருதய நிலையை வெளிப்படுத்திய பிறகு அவர்கள் இனியும் அக்கறையற்றவர்களாக இருக்க விரும்பவில்லை. தேவனின் கருணையினாலும் கிருபையினாலும் அவர்கள் தேவனிடம் திரும்பினர். நாம் நமது நோக்கத்தை மறந்துவிட்டாலும் தேவன் நம்மை அவருடைய பாதையில் எப்போதும் திருப்பிவிட வல்லவராயிருக்கிறார். ஆகவே தேவன் கொடுக்கும் பலத்தினாலும் தைரியத்தினாலும் அவருக்கு சாட்சியாய் என்றும் ஜீவிப்போம்.
தேவன் உங்களோடு கூட இருப்பார். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.